கரூரில் மக்கள் சந்திப்பினுடைய மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சியில் தமிழக காவல்துறையினர் குளறுபடியால் போக்குவரத்தை சரி செய்யாமல் போதுமான காவலர்களை பணிக்கு அமர்த்தாமல் இருந்த காரணத்தினால் அதை பயன்படுத்தி கொண்டு ஆளுகிற திமுக அமை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அவருடைய சகாக்களால் இந்த மிகப்பெரிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிராக மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது என்பதை இந்த மனுவிலே கூறி, உடனடியாக மாநில அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை இந்த மனுவை விசாரிக்கக்கூடாது, இதை Central Bureau of Investigation C B I தான் விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் மனுவை தாக்கல் செய்து இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். அதில் இரண்டு விதமான உடனடியாக இடைக்கால நிவாரணம் கேட்டிருக்கிறோம். ஒன்று, அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு அருகில் உள்ள சிசிடிவி பதிவுகளை எப்படியாவது நீக்கி விடுவார்கள், அதை உடனடியாக கைப்பற்ற வேண்டும். அதே போல பாதிக்கப்பட்ட அந்த கட்சியினுடைய எங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் தொண்டர்கள் அவர்களுடைய குழந்தைகளை இறந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவருடைய உறவினர்களை சந்திப்பதற்கு தலைவர் Vijay அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டும் என்று இரண்டு கோரிக்கைகளின் அடிப்படையில் மொத்தம் மூன்று விதமான கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு நாங்கள் மனுவை தாக்கல் செய்ய இங்கே வந்து வந்தோம். வந்த நேரத்தில் நேற்று எங்களுக்கு உயர் இந்திய நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்கள் இன்றைக்கு மதியம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக கூறியிருந்தார்கள். ஆனால் இதுவரை எங்களுக்கு எந்த ரிஜிஸ்ட்ரார் ரிஜிஸ்ட்ரார் ஆஃப் ஜுடிஷியலுக்கு எந்த விதமான உத்தரவு வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நாங்கள் காத்திருக்கிறோம். இன்று ஒருவேளை அது இந்த மனுவை விசாரிக்காமல் இருந்தால் நாளையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ இந்த மனு விசாரணைக்கு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், இப்போ பண்டிகை கால வந்து விடுமுறையில் இப்போ இருக்குது. இந்த அமர்வில் வந்து செவ்வாய்க்கிழமை தான் இந்த மனு தாக்கல் செய்ய முடியும், வெள்ளிக்கிழமை தான் வழக்கு விசாரணைக்கு வரும்.
ஆமாம்
ஆனால் நீங்கள் வந்து நேற்றே வந்து இன்னைக்கு இந்த வழக்கு ரெண்டே காலுக்கு விசாரணைக்கு வருதுன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம் நேற்று வந்து நாங்கள் நீதியரசருடைய இல்லத்துக்கு சென்று, அதாவது இந்த மதுரையினுடைய பொறுப்பு நீதியரசருடைய இல்லத்திற்கு சென்று நாங்கள் உடனடியாக, ஏன்னா இதில் வந்து நிறைய சிசிடிவி பதிவுகள் இருக்குது, இந்த பதிவுகளையெல்லாம் நீக்குவதற்கான இந்த தடயங்களை அழிப்பதற்கான வேலைகள் நிறையா இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல லத்தி சார்ஜ் செய்யப்பட்டிருக்கு, அந்த இடத்துல கரண்ட் க கரண்ட்டை கட் செய்திருக்கிறார்கள். இதுவரை தலைவர் Vijay அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியில் இதுவரை எங்கேயும் இந்த லத்தி சார்ஜ் செய்யப்படவில்லை. இவ்வளவு போலீஸார் க கடைசி நிமிடத்திலே வந்து உள்ளே புகுந்து குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு விசாரணை செய்ய வேண்டும், மாநில அரசு இதை விசாரிக்கக்கூடாது என்று நேற்று நாங்கள் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக நேற்று நீதியரசரிடத்திலே நேற்று நாங்கள் முறையிட்டோம். அதை ஏற்றுக்கொண்ட நீதி நீதிபதி அவர்கள் இன்று மா இன்று காலையிலே நீங்கள் மனுவை தாக்கல் செய்யுங்கள், மதியம் நான் வந்து விசாரிக்கிறேன் என்று சொல்லியிருந்தார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் வந்திருக்கிறோம். இதுவரையும் எங்களுக்கு உரிய உத்தரவு வரவில்லை என்று சொன்ன காரணத்தினால் நாங்கள் இங்கே காத்திருக்கிறோம்.
இல்ல, பெட்டிஷன் ஃபைல்டா சார்? இப்ப நம்பர் ஆயிடுச்சா சார்?
இப்போ வந்து இப்போ அதான் இல்லை, அதாவது இப்போ இதுவரையும் வாங்கலை, உள்ளே வச்சுருக்கிறாங்க. அவங்க ரிஜிஸ்டர் எங்களுக்கு உதவி உத்தரவு வந்த பிறகு நாங்கள் எடுத்து நம்பர் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்ஆர் நம்பரும் ஆகலைண்ணா.
ஃபோன் ஃபோனை சைலண்டில் போடுங்க.
அதான் சார் மெயிலும் அனுப்பிச்சிருக்கிறோம், மெயில் அனுப்பிச்சிருக்கிறோம். இது மாதிரி நேற்று வந்து நாங்கள் எங்களுடைய இது வந்து நேற்று நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி இன்றைக்கி நாங்கள் கேட்டிருந்தோம். இதுவரையும் எங்களுக்கு எந்த விதமான இது வரலைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்ட பிறகு மீண்டும் ஒரு வாட்டி நான் சந்திச்சு சொல்கிறேன்.
அதான் நீங்கள் இப்போ மெயில் மட்டும் அனுப்பியிருக்கீங்க, அது டைரெக்டாக காப்பி கொடுக்கலன்னு சார் பண்ணல.
சார்
டைரெக்டாக வந்து எப்படின்னா இப்போ ஆக்சுவலாக எல்லாமே ஒரே காப்பியாக தான் நாங்கள் ஃபைல் பண்ண போகிறோம். அது அது வந்து உடனடியாக வந்து அரசு வக்கீல்கள் அதை எடுத்துக்க போகிறாங்க. அதனால் எல்லாமே ரெடியாக இருக்குது, டைப் செட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. அந்த ஆவணங்களோடு நாங்கள் இங்கே காத்திருக்கிறோம்.
சார்
சார்,
சார் தலைவர் Vijay
நேத்து சார்
தமிழக வெற்றி கழக சார்பில் அந்த
என்னைக்கு கரூர்
நே சார்
பெட்டிஷனர்
போகிறதுக்காக பர்மிஷன்
சார்
பேர் என்னங்க சார்?
கேட்குறீங்க?
ஏற் சார் ஏற்கனவே சார் சார் ஏற்கனவே அது
ஆதவ், ஓகே சார், ஆதவ் அர்ஜுனா, அதாவது இல்லை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்.
அதுதானே ஆ சரி சார். அண்ணா, நேற்று வந்து இந்த மாதிரி பண்ணீங்க.
ம்,
ஏற்கனவே சதீஷ்குமார் ஜேட்டை வந்து ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு.
ஆமாம்
மேலும் வந்து இப்பொழுது வழக்குக்காண்டி காத்திருப்பு பொதுநல மனு.
ஆமாம்.
இந்த சூழலில் ஜாமீன் மனுக்கள் எதுவும் தாக்கல் செய்யப்பட உள்ளதா? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
இல்லை, அது வந்து அது தனி. ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ உடனடியாக வந்து எங்களுக்கு வந்து வேண்டியது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், குழந்தைகளை இழந்திருக்காங்க, பெண்களை பெண்கள் இழந்திருக்கிறாங்க, முதியோர்கள் இறந்திருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இது இதுக்கு பின்னால் இந்த என்ன சதிவலை இருக்குது அதை கண்டுபிடிக்கணும். இது மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் எங்கள் தமிழ் தமிழக வெற்றி கழகத்தினுடைய குற்றச்சாட்டு. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களும் சரி பொதுமக்களும் சரி எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான ஆவணங்களையெல்லாம் அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. அதனால உடனடியாக எங்களுக்கு வேண்டியது பொதுமக்களுக்கான பாதுகாப்பு, பொதுமக்களுக்கு உரிய நிவாரணம், பொதுமக்களுக்கு உரிய நீதி, அதை தான் பெற்றுத்தரணும். அதுக்கு பிறகுதான் தனிப்பட்ட முறையில் எங்களுடைய பொதுச் செயலாளரோ துணை எடை பொதுச் செயலாளர்களோ எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளோ அதுக்கு பிறகு அவங்க வந்து பிணை மனுவா அல்லது முன்ஜாமீன் மனுவா என்பதை அவர்கள் முடிவு செய்து கொள்வார்கள்.
சார், சதிவலை குறித்து ஏதாவது ஆதாரங்கள் தாக்கல் செய்யிருக்கீங்களா சார்?
நிச்சயம் ஆதாரங்கள் இருக்குது சார், நிறைய ஆதாரங்கள் இருக்குது. அது நீதிமன்றத்தில் இருக்குது. அதை நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம். நீதிமன்றத்துக்கு இங்கே வரும்போது நீங்களே தெரிஞ்சுக்கிங்க.
சார், தவெக சார்புல
தவெக தலைவர் Vijay என்னைக்கு இங்கே கரூர் போறாரு சார் பார்க்குறது? என்னைக்கு போகிறதுக்காக நீங்கள் பர்மிஷன் கேட்குறீங்க?
இல்லை, அது எனி டைம் நீதிமன்றம் என்னைக்கு கொடுக்குதோ அன்றைக்கி எனி டைம் உடனே புறப்படுவார்.
நீங்கள் குறி குறிப்பிட்டு ஏதாச்சும் ஒரு டேட் கேட்குறீங்களா என்னைக்கு போகணும்னு சொல்லிட்டு?
இல்லை இல்லை, இப்போ வந்து விடுமுறை காலமாக இருக்குது. விடுமுறை காலத்தில் நீதிமன்றம் என்ன சொல்லுது, போலீஸ் அங்கேருந்து என்ன தரப்பில் சொல்கிறாங்க, உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியுமா, இதெல்லாம் இருக்குது. இதனுடைய அடிப்படையில் நிர்ணயித்து செல்வார்.
சார் ஒரே பெட்டிஷன்ல சிபிஐயும் கேட்குறீங்க, அந்த கரூருக்கு போறதுக்கான பாதுகாப்பு இதுன்னு கேட்டால் அதை கேட்குறீங்க.
பாதுகாப்பு கேட்குறோம். அதேமாதிரி சிசிடிவி பதிவுகளை வந்து நீங்கள் வந்து ப்ரெசர்வ் பண்ணி வச்சு, அதாவது வந்து பாதுகாத்து வச்சுருக்கணும், அதை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம்.
ஒரு நபர் ஆணையத்தோட விசாரணை எப்படி இருக்குன்னு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? தமிழக அரசு நியமனம் பண்ணியிருக்காரு.
இல்லை ஒரு இல்லை ஒரு நபர் விசாரணை கமிஷன் என்பது ஒரு நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் பாதிக்கப்பட்டவர்களை சென்று அவர்களுடைய பிரச்சனையை கேட்கலாம். ஆனால் இன்வெஸ்டிகேஷன் என்பது வேறு. இன்வெஸ்டிகேஷன் வந்து கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன், யார் செய்தது, சதிவலை பின்னப்பட்டதை காவல்துறையோ அல்லது சிறப்பு புலனாய்வு குழுவோ சிபிஐ தான் விசாரணை செய்ய முடியும். அதற்கான முகாந்திரம் வந்து ஒரு நபர் கமிஷனுக்கிட்ட கிடையாது. அவங்க போய் கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன் எடுத்து விசாரிக்கக்கூடிய அதிக அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது. அதனால் வந்து ஒரு வலிமையான அமைப்புன்னு சொன்னால் அது சிபிஐ தான். சிபிஐ தான் வந்து இதில் யார் யார் இருக்காங்க. ஏன்னா Vijay அவர்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா செருப்பு அடித்து வீசினாங்க. செருப்பு, அதாவது இந்த செந்தில் பாலாஜியை குறித்து கூறிய பிறகு செருப்பு வந்து அவர் மேலே வீசி வீசப்பட்டது. ஒரு கட்சி தொண்டரோ அல்லது ரசிகர்களோ அல்லது Vijay யை பார்க்க வேண்டும் என்று வருகிறவர்களோ நிச்சயமாக அவர் மேலே வந்து செருப்பை தூக்கி வீசுவதற்கு தேவையில்லை. அது எங்கேருந்து யார் தூக்கி வீசுனா? ஆக இதெல்லாம் வந்து இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ் இதெல்லாம் இந்த ஒரு ஆவணங்களையெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாளைக்கு காமிச்சு நிச்சயமாக இந்த சதி வலையில் பின்னப்பட்டிருக்கிற அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள். இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இந்த இந்தியாவை வந்து நாளைக்கு உழுக்கெடுக்க போகுதுங்கிறதா என்னுடைய.
இந்த ஒரு நபர் கமிஷன் வந்து அந்த விசாரணை பண்ணிக்கு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அந்த விசாரணை அந்த சாட்சி சொல்றவங்ககிட்ட கையை காட்டி செய்திகளை வந்து மிரட்டுற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து இப்ப மீடியாக்கள் எல்லாம் வருது.
ஆ
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அதாவது இது வந்து இந்த மரணங்கிறது வந்து இப்படி ஒரு யாருமே நினைத்து பார்க்க முடியாத மரணம். குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க, பெண்கள் இறந்துருக்காங்க, கர்ப்பிணி பெண்கள் இறந்துருக்காங்க. இதுலேயும் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைப்பது ஒரு கீழ்த்தரமான ஒன்றதாக நான் கருதுகிறேன். ஒரு கீழ்த்தரமானது. இவ்வளோ ஒரு மரண ஓலம் கேட்ட பிறகு என்ன பெரிய நமக்கு வந்து பதவி வந்து என்ன ஆக போகுது? இதுலேயே அரசியல் செய்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் மனிதர்களே கிடையாது, மனிதர்களே கிடையாது. இதில் வந்து ஒரு உரிய ஒரு உன்னதான் என்ன அடிப்படையில் நடந்துச்சு. ஏன்னா திருச்சியில் தொடங்கினார். திருச்சியில் தொடங்கும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது. நாகப்பட்டினத்தில் பிரச்சனை கிடையாது, அரியலூரில் பிரச்சனை கிடையாது, நாமக்கல்ல பிரச்சனை கிடையாது. இங்கே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.